ഇന്ന് എന്റെ ഇലയെ പേരക്കുട്ടിയുടെ ബർത്ത്ഡേ ആണ് എന്ത് പായസം പായസം എല്ലാരും വാങ്ങ പായസുണ്ടാക്കാം ഹായ് കൂട്ടുകാരെ ഇന്ന് എന്റെ പേരക്കുട്ടിയുടെ ബർത്ത്ഡേ ആണ് അപ്പൊ അവക്ക് വേണ്ടി ചെറിയൊരു പായസം ഉണ്ടാക്കാൻ പോകണം സേമിയ പാൽ പായസം നമ്മള് നെയ്യ് ഒഴിക്കണം കശുവണ്ടി നെയ്യിൽ വറുക്കാൻ പോകണം நானும் முந்திரி சேர்க்காருல முந்திரி பிள்ளது பழையும் அது ஆ எண்ணெய் எண்ணெயெல்லாம் நெய் 谢谢米娅。 வறுத்த சேமியானூடி நெய்ல வரத்தன ஆய் நம்ம எல்லாம் ஒன்று ரூபாய் ஆய்வச்சா கேட்டா இது இது ஏலக்காயும்ொடிப்போக்கா நோக்கே வெந்து

ஒரு கிலோ இட்டி ஒரு கிலோ பஞ்சசார இட்டு இலக்கி நானாய் இலக்கி கொடுக்கணே காரணம் நம்ம அரக்கிலோ சேமியா கிலோ சவ்வரி உம் நாலு பால் ஒழிக்கனிண்டு கொரேபேருக்கு கொடுக்கண்டே பர்தே தான்

நம்மட பாய்ச்ச ரெடி ஆயி வந்துட்டா நமக்கு கஷ்ட வேண்டிட்டு எந்த இத்திரி கஷ்டி இடம் பரதேட்டா பிள்ளே அது இஷ்ட இது ஏலக்கையும் சுக்கும் பொடிப்பது பயசத்தில் அது பிரத் டேஸ்ட் நம்ம ரெண்டு ஸ்பூன் இட்டுஸ்டாயிருக்கும் ரெிியாயே இனி நம்ம நெய் ஒழிக்கணும் பாயச ரெடியாயே Je Alam mo ba ng